பேரனுக்கு வேண்டுமானால் பாட்டியினுடைய செயல் மறந்து போயிருக்கலாம், ஆனால் நாட்டுக்கு மறந்து விடாது. அதே போல ஸ்டாலின் நாடு மறந்து விட்டது என்று கருதலாம். இவரே தன்னை மிசா கைதி என்று சொல்லி மிசாவிலே தியாகம் செய்ததாகவும் தன்னுடைய வாய் கோணையாக போனதற்கு கோணவாயன் என்று இப்பொழுது பல பேர் கூறுவதற்கு காரணமே மிசாவிலே இவரை எட்டி உதைத்ததால் தான் வால்டர் தேவாரம் உதைத்தார், அதனால தான் என் வாய் கோணையாக போனது என்று பல கதைகள்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு பல பேர் க அவரை பேசுகிற போது கோணவாயன் என்று சொன்னாலும் கூட அவருக்கு அது அதுவும் ஒரு தியாகமாக அவர் கருதி நாட்டுக்கு சொல்லி கொண்டிருந்தார். ஆக அப்படி கோணவாயன்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த நாட்டு மக்களை இழிச்சுவாயன்கள் என்று கருதி கொண்டு ஏதோ கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி இருப்பதாக நாடகமாடுகிறார்கள். ஆக உண்மையிலேயே இதற்கு அவர்கள்தான் காரணமானவர்கள். இவர்கள் லட்சியமற்றவர்கள் திமுகவினர், கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானவர் காங்கிரஸ்காரர்கள், கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானவர் இந்திரா காந்தி காலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள். ஆனால் அதையெல்லாம் அன்றைக்கு எதிர்த்தவர்கள், அன்றைக்கு எதிர்த்து அதற்காக ஜெயில் சிறைச்சாலையிலே பல்வேறு துன்பங்களை அனுபவித்தோம் என்று இந்த நாட்டு மக்கள் மத்தியிலே அனுதாபத்தை தேடியவர்கள் இன்றைக்கு அவர்களோடு கைகோர்த்து கொண்டு இதெல்லாம் அந்த நாடு மறந்துவிடும், தமிழக மக்கள் இழிச்சுவாயர்கள் என்று கருதி கொண்டு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை நாட்டுக்கு வெளிப்படுத்துவது எங்களுடைய கடமை என்ற உணர்வோடு இன்றைக்கு நாடெங்கும் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகள் இந்த தினத்தை கருப்பு தினமாக கொண்டாடி இன்றைக்கு நாட்டு மக்களிடம் விளக்கிக் கொண்டிருக்கிறோம்.